தமிழ் சினிமாவில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் ரெடின் கிங்ஸ்லி. கடந்த ஆண்டு இவங்க நடிகை சங்கீதாவை திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுடைய திருமணம் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாம சில விமர்சனங்களும் எழுந்தது. அதாவது சங்கீதா ரெடின் கிங்ஸ்லியை பணத்துக்காகத்தான் திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லியும், சங்கீதாவுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் பலரும் சமூக வலைதளங்கள்ல கூறி வந்தாங்க. சமீபத்துல பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட சங்கீதா தன் மீது வந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறாங்க. அதில் எனக்கு ஏற்கனவே குழந்தை உள்ளது அப்படின்னு செய்திகள் வந்தது. அது என் சகோதரனுடைய மகள் தான். அதை இன்று வரை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சரி நீங்க அப்படியே நினைச்சு கொள்ளுங்க அப்படின்னு விட்டுட்டேன். மேலும் நான் ரெடின் கிங்ஸ்லியை பணத்துக்காக திருமணம் செய்தேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒன்றும் இல்லாம வந்தவை இல்லை, இதற்கெல்லாம் விளக்கம் கொடுத்தும் இருக்க முடியாது. ரெடின் கிங்ஸ்லியின் குணம் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால தான் திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி சங்கீதா சொல்லியிருக்கிறாங்க.